அதான் இது குறைவான உண்மை தெரியுங்களா? கூடுதல் உண்மையை நம்ம போய் பார்க்கலாமா என்று என்ன செய்கிறாரு இவர், ஒரு ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுக்கிறாரு. ஒரு ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்து இவங்க 3 பேரையும் ஹெலிகாப்டரில் உட்கார வச்சு சரி வாங்கப்பான்ட்டு அவர் என்ன செய்கிறாருனாக்க அவரே ஹெலிகாப்டரை ஓட்டிக்கிட்டு போகிறாரு. மேலே கொண்டுட்டு போய் அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த 3 பேருக்கும் காட்டுறாரு. உங்களுக்கு தண்ணி தெரியுதா? மேலே போக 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 மூன்றுமே தெரியுமா இல்லையா? உங்களுக்கு தண்ணி தெரியுதா? உங்களுக்கு காடு தெரியுதா? உங்களுக்கு மண்ணு தெரியுதா? அப்படின்னா நீங்கள் 3 பேரும் சொன்னது சரிதான், ஆனால் அது வந்து பார்ட் ட்ரூத் அப்படின்னா அது முழுமையான உண்மை அல்ல. இப்போ பார்த்தீங்களா, ஹெலிகாப்டரில் நீங்கள் மேலே உயர்ந்து போகும்போது மூன்றும் தெரியுதா இல்லையா? இதை தான் சொல்ல வரேன். எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுங்க, ஆனால் ஒரு நிலையை நீங்கள் உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி மேலே போகும்போது தான் உங்களுக்கு என்ன தெளிவாகும், எல்லாமே ஒன்றில் தான் இருக்குது, நாம் எல்லாம் வெவ்வேறு அல்ல என்ற உண்மையை நம்ம உணர்வோம். ஆகவே ஒரு குறைவான உண்மையை நாம் உணர்றதுக்கு பதிலாக நாம் எல்லாருமே அவங்கவங்க நிலையில அவங்க மதமோ ஆன்மீகத்திலேயோ நன்கு தெரிச்சு பெற்று நம்ம வரும்போது ஒரு நாளைக்கு நம்ம என்ன தெளிவாகணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று. நம்ம உயர்ந்த உண்மை அல்லது கூடுதல் உண்மை அல்லது ஹையர் ட்ரூத்னு சொல்கிற பாருங்க, அதை நாடி தான் நம்ம போகணும். ஒரு சிறிய உண்மையை வைத்துக்கொண்டு என் மதம் உயர்ந்த மதம், என் ஆன்மீகம் உயர்ந்த ஆன்மீகம்னு சொன்னோம்னாக்க அது என்ன ஏற்படும்னு கேட்டிங்கன்னா ஒரு விவாதம் தான் ஏற்படும். ஸோ என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று தாங்க. சத்தியம் ஒன்றே சகலமும் அதுவே. நம்ம எல்லாருமே சற்று முன்பு சொன்னது போல் கடவுளுக்கிட்டேருந்து வந்து துளி. ஸோ கடவுளுக்கிட்டேருந்து வந்து துளியாக இருந்துச்சுனாக்க நாம் எல்லாருமே ஒன்றாக தானே இருக்கணும். அதற்கு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேனுங்களேன். இப்போ என் பேர் வந்து K.M.Sivaswamy. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேர்கள் என்ன சொல்லுவீங்க, இங்கே பாருப்பா K.M.Sivaswamy என்னமோ பேசிக்கிட்டு இருக்காருப்பா, காலையில் 5:30 மணிக்கெல்லாம் வந்துடுறாருப்பா எங்கள் டிவி முன்னுக்கு. என்ன நீங்கள் சொல்லுவீங்க? என் பேர் தானே சொல்லுவீங்க, K.M.Sivaswamy. பாருங்கள், ஒரு மனிதனுக்கு என்னை K.M.Sivaswamyன்னு சொல்கிறீங்க. இதே K.M.Sivaswamyயை என்னுடைய பிள்ளை என்ன சொல்லும்? அப்பா என்று கூப்பிடும். இதே என்னுடைய மனைவி என்ன என்னன்னு கூப்பிடுவாங்க? அத்தான் என்று கூப்பிடுவாங்க. இதே என்னுடைய தம்பி என்ன என்னன்னு கூப்பிடுவாங்க? அவர் வந்து அண்ணா என்று கூப்பிடுவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெளிவாகுது? ஒரு மனிதன், அடியன் ஒரு மனிதன், ஆனால் எவ்வளோ வேடத்தில் இருக்கிற பார்த்தீங்களா? ஒருத்தர் வந்து சிவசுவாமின்னு சொல்கிறாரு, ஒருத்தவங்க வந்து அப்பான்றாங்க, ஒருத்தவங்க அத்தான்றாங்க, அடுத்தவர் தம்பின்றாரு, எனக்கும் சிறியவர் என்னை அண்ணன்னுவாங்க. ஒரு மனிதனுக்கு இவ்வளவு வேடம் என்றால் அந்த இறைவன் எத்தனை வேடம் போட்டிருப்பாரு தெரியுங்களா? அதை தான் இப்போ சொல்ல வரேன். சத்தியம் ஒன்றுதான், இறைவன் ஒன்றுதான், நம்ம வெவ்வேறு விதமாக நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது இன்னொரு உதாரணம் கொடுக்கட்டுங்களா?
இப்பொழுது நீங்கள் எங்கே இருக்கீங்க எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இந்த ஷூட்டிங்கில் உங்களுக்காக இருக்கிறோம், சரியா? இப்பொழுது நீங்கள் உங்களுக்கே ஒரு கேள்வி கேளுங்களேன். இப்பொழுது எங்கே இருக்கிறீங்க? உதாரணத்துக்கு சென்னையில் இருக்கிறேன்னு சொல்வீங்க, சரிதானுங்களே? சென்னை எங்கே இருக்குது என்று கேட்டிங்கன்னா என்ன சொல்வீங்க? தமிழ்நாடுல இருக்குதுங்க என்று சொல்வீங்க. தமிழ்நாடு எங்கே இருக்குதுன்னு கேட்டாக்க இந்தியாவில் இருக்குது என்று சொல்லுவீங்க. இந்தியா எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆசியா கண்டத்தில் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆசியா கண்டம் எங்கே இருக்குது? பூமி என்ற உருண்டையில் இருக்குதுங்க. இப்பொழுது நம்ம எங்கே இருக்கிறோம்? பூமி என்ற உருண்டையில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கேட்டால் சென்னை, இல்லைனாக்க என்ன சொல்கிறோம்? கேரளா, இல்லைன்னா என்ன சொல்கிறோம்? கல்கட்டா. ஸோ பேரு தான் வெவ்வேறு வச்சிருக்கிறாங்க இல்லையே, ஆனால் பூமி பூமி தானே, பூமி ஒன்று தானே, அது எதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்களா இல்லைங்களா? அதே மாதிரி தான் இறைவன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அவசியமே இல்லை. இந்த வாழ்வியல் ரகசியத்தில் வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் மேலோங்கி போக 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 உங்களோட விழிப்புணர்வு நிலையை நீங்கள் அதிகரிக்க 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 ஒரு சில உண்மைகளை நம்ம உணர்ந்து கொண்டே இருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் நம்ம என்ன படிக்கிறோமோ அவ்வளோதான். இதே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் முடிச்சுட்டு செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகிறோம். அதன் பிறகு தேர்ட் ஸ்டாண்டர்ட், இதே மாதிரி படிப்படியாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகிறோமா இல்லையா? அதே மாதிரி தாங்க வாழ்வியல் ரகசியத்தில் படிப்படியாக அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் என்ற அடுத்தடுத்த வாழ்க்கைக்கு நம்ம போக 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 ஒரு உயர்ந்த உண்மையை நம்ம உணர்வோம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, கடைசியாக கடவுள் தானா என்ற ஒரு கேள்வி கேட்டோம்னாக்க, என்னுடைய அனுபவத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா there's always a plus factor என்று சொல்லுவோம். அப்படின்னா நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம், இதுதான் கடைசின்னு சொல்லவே முடியாது. அடுத்த நிலைக்கு போய்கிட்டே இருக்கலாம். சற்று முன்பு சொன்ன பாருங்க, நீங்கள் ஒரு PhD எடுக்கலாம், 2 PhD இருக்கலாம், 100 PhD கூட இருக்கலாம். அது வந்து உங்களுடைய விழிப்புணர்வுக்கு தக்க. அதுதான் வந்து வாழ்க்கையும். நீங்கள் எந்த நிலைக்கு நீங்கள் போக வேண்டுமோ அந்த நிலைக்கு நீங்கள் போகலாம் என்று சொல்லிக்கொண்டு அன்புள்ளங்களே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதாவது வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வரும்போது பெரும்பாலும் என்ன நடக்கும், மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இதனோட அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள பார்க்குறேன்.
திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே திருமண வாழ்க்கை சொர்க்கமா இருக்கா? உங்க திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா?
மெய்யுணர்வு மையம் வழங்கும் கணவன் மனைவி உறவில் வெற்றியின் ரகசியம். நடைபெறும் இடம் Saint Pete's Centenary Hall, Santhome, Chennai 4. நாள் 12/8/2017. நேரம் மாலை 4 மணி. அனைவரும் வருக, அன்புடன் வாழ்க.